Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தில் வந்து தேங்காய் போட்டோம், செவ்வளனி அண்ட் வந்து பச்சை இளநி போட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா இருந்த எல்லா செடியுமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதை பற்றி வீடியோவில் பார்க்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா ஜோதிலட்சுமி சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒன் இயர் பேபிக்கு வந்து என்ன ஃபுட்டு வந்து கொடுக்கலாம் சிஸ்டர், குழந்தை வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் என் பசங்களுக்கு வந்து எப்படி நான் சாப்பாடு கொடுத்தேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன பதிவாக இதில் பார்க்க ஆரம்பிக்கலாம். என்னோடய பசங்க பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே பெரியவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுநூறு கிலோ தான் இருந்தான். சின்னவன் வந்து மூணு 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 ஐநூறா என்னமோ சம்திங், அந்த மூன்றரை கிலோ பக்கம் இருந்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா பெரியவன் வந்து சாப்பிடவே மாட்டான். எதை கொடுத்தாலும் வாமிட் பண்ணுவான். எதை நம்ம சாப்பிட கொடுத்தாலும் வே வேன்னு வாமிட் பண்ணிகிட்டே தான் இருப்பான் அப்படி. ஆனால் வந்து அவங்களுக்கு நான் எப்படியெல்லாம் சாப்பாடு கொடுத்தேன் அப்படின்னா, இப்போ காலையில் எந்திரிச்சோடனே பால் கொடுத்துருவேன். பால் காய்ச்சி அவருக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்காக டாக்டர் வந்து லாக்டோஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாவு மாதிரி இருக்கும், அது வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. அது வந்து வெயிட் வந்து கெயின் ஆகுறக்கும், இன்னொன்று வந்து குழந்தைக்கு கொஞ்சம் சத்து கிடைக்கிறக்கும். இது வந்து நீங்கள் நீங்களாக வாங்கி கொடுக்காதீங்க, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. அது இப்போ இருக்குதா என்னென்னு தெரியல. பெரியவனுக்கு கொடுத்தது தான் வந்து சின்னவனுக்குமே கொடுத்தேன். அப்படி லாக்டோஜன் அப்படிங்கிறத வந்து வாங்கி பாலில் கலந்து கொடுத்துட்ருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் வந்து வெயிட் போட ஆரம்பித்தான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன காலையில் வந்து இட்லி கூட வந்து கொஞ்சம் பால் ஊற்றி அப்படியே ஃபுல்லாக மிக்சியில் வந்து லைட்டாக அப்படியே ஒரு பல்ஸ் விட்டு அப்படியே வந்து ஸ்பூனில் எடுத்து ஊட்டி விடுவேன். ஆனால் அவனை வந்து என்னென்னா எங்கெங்கெல்லாம் அவனுக்கு பிடிக்குமோ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது, இடுப்பில் தூக்கி வச்சுட்டு ஒவ்வொரு இடமா கொண்டு போய் வேடிக்கை காட்டிக்கிட்டே வந்து கொடுத்தா தான் வந்து சாப்பிடுவான். ஒரு வாய் வாங்கினான் அப்படின்னா ஒரு வாய் தண்ணி கொடுக்கணும். இப்படி தான் சாப்பிட்டு பழகுனான். ஆனால் சின்னவனுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அவன் வந்து எதுலேயுமே கஷ்டப்படுத்தலை. சாப்பாட்டு விஷயம் எதுலேயுமே வந்து அவன் நல்லாவே சாப்பிட்டுக்குவான். காலையில் வந்து பெரியவனுக்கு எப்படி இட்லி கொடுத்தனோ அதே மாதிரி தான் சின்னவனுக்கும் வந்து காலையில் பால் கொடுத்து முடித்தோடனே ஒரு எட்டரை மணிங்கிறப்போ எட்டரை ஒம்போதரைக்கெலாம் குளிக்க வச்சுருவோம். ஏன்னா நல்ல சுடுதண்ணி வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்டாவில் காய வைப்பாங்க தண்ணி. அந்தளவுக்கு அண்டாவில் காய வச்சு நிறைய தண்ணியை வந்து ஊற்றி நல்லா குளிக்க வச்சு அந்த குளிக்கிறதுலேயே வந்து அவ்வளோ போதை மாதிரி அவங்களுக்கு தூக்கம் வரும். அப்படி நல்லா தூங்குறதுக்காக அந்த மாதிரி குளிக்க வைப்பாங்க. அதை குளிக்க வச்சு முடித்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன்ல, அதை வந்து கொடுத்துருவேன். இல்லை அப்படின்னா காலையில் ஒரு நாள் இட்லி கொடுப்பேன், ஒரு நாள் கேரட்டை வந்து இட்லி பானையில் வந்து வேக வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் கொஞ்சமாக பால் ஊற்றி அப்படியே அடிச்சுட்டு அப்படியே நம்ம ஷர்லாக்கு எப்படி கலந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இல்லாமல் கலந்து அப்படியே வந்து ஸ்பூனில் எடுத்து எடுத்து அவங்கள குளிக்க வச்சு படுக்க வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஊட்டி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் முகத்தை வந்து ஒரு ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டு அதுக்கப்புறம் தான் பவுட்ரு பொட்டெல்லாம் வச்சு அடித்த உடனே அப்படியே வந்து நல்லா அந்த குளித்ததுக்கும் சாப்பிட்டதுக்கும் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா தூங்கிடுவாங்க. குழந்தைங்க எந்த அளவுக்கு நாம் தூங்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க ஹெல்த்து வந்து உடம்பும் நல்லா இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, உடம்புமே வந்து போட ஆரம்பிக்கும். பெரியவங்க கூட வெயிட் வந்து கம்மியாக இருந்தா அப்படியே, ஆனால் சின்னவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டு, ரொம்ப ஒரு சில பேர்லாம் சொல்லிட்டாங்க என்னென்னா ஏன் இவ்வளோ உடம்பு கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து அவனுக்கு கரெக்டாக அந்தந்த டயத்துக்கு கரெக்டான ஃபுட்டு கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியம் வந்து நம்ம சாப்பாடு வைக்கிறதுலையே கொஞ்சம் வந்து பருப்பு, பாசி பருப்பு இருக்குது இல்லை, அதுலேயே ஒரு கேரட்டு லைட்டாக ஒரு கேரட்டோட பாதி கேரட்டு போட்டு அப்படியே அந்த நம்ம சாப்பாடு வைக்கிற விசிலுக்குள்ளே வச்சுருவேன் சாப்பாட்டை. வச்சதுக்கப்புறம் ஒரு துளி சாப்பாடு, அந்த பருப்பு, அந்த கேரட்டு, அது கூட ஒரு துளி நெய், அதையுமே அப்படியே வந்து ஒன்று ரெண்டாக மிக்சியில் அடிக்கிறது. ஏன்னா ரொம்ப நைஸாக அரைச்சா அவங்க முழுங்குற கஷ்டப்படுவாங்க. ஒன்று ரெண்டாக அடிச்சுட்டு ஒரு வேளை வந்து அந்த பாசிப்பருப்பு கெட்டியாக ஆகுது அப்படின்னா லைட்டாக சுடுதண்ணி வச்சு ஊற்றி கலந்து கொஞ்சம் வந்து கொல கொலன்னு இருக்கிற மாதிரி, அவங்க முழுங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். இப்படி தான் கொடுத்துட்டு இருந்தேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது கூட ஈவினிங் டைமெல்லாம் பால் குடிச்சிக்குவாங்க, பால் ஆற்றி கொடுத்துருவேன். அப்புறம் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, இட்லி தான் எப்போதுமே இட்லி தான் கொடுத்துட்டு இருந்தேன். அந்த மதிய நேரம் தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காய், ஒரு நாள் கேரட் கொடுப்பேன், ஒரு நாள் பீட்ரூட் வேக வச்சு கொடுப்பேன். ஆறு மாதத்துலேருந்து நான் எல்லாமே பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காரம் காரத்துலேருந்து பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அவங்க எங்கே போனாலும் வந்து எதையுமே வேண்டான்னு ஒதுக்கக்கூடாது, என்ன ஃபுட்டு இருந்தாலும் சாப்பிட்ற மாதிரி வந்து அப்பையிலேருந்து நான் வந்து கொண்டு வந்துட்டேன். இன்னொன்று இந்த மாந்தம் இருக்கும், மாந்தம் வரும் குழந்தைங்களுக்கு, இதை கொடுக்கக்கூடாது அதை கொடுக்கக்கூடாதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, நான் அதெல்லாம் பார்க்கவே கிடையாது. எல்லா குழந்தைங்க எது தானாக விரும்பி சாப்பிட்றாங்களோ அது அவங்களுக்கு எந்த தொந்தரவுமே பண்ணாது. அப்பையிலேருந்தே கொடுத்து பழக்கிறணும் குழந்தைகளுக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்து பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய உடம்புக்கு அது வந்து செட் ஆகிடும். இந்த மாதிரி தான் நான் வந்து உணவு பழக்கங்களை பசங்களுக்கு வந்து கொண்டு வந்தேன். இந்த மாதிரி தான் நான் கொடுத்து வந்து வளர்த்துனேன். எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். நீங்களுமே இந்த மாதிரி செய்யுங்க. சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்கேயாவது இப்படி வெளியில் நம்ம வீட்டை விட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வேடிக்கை காட்டிட்டு அப்படியே வந்து அவங்களுக்கு சாப்பிட வைங்க. இப்போ என்னோடய பெரிய பையன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவன் இன்னைக்கு வந்து எலக்ட்ரிஷியன், ஆனால் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் போர்டு சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் தான் வந்து அவன் சாப்பிடுவான். சுவிட்ச் ஆஃப் ஆனால் ஆப்பிங் போட்டிங் அப்படிம்பா.
அப்படி அதை போய் நான் அந்த வேலை செஞ்சிட்ருந்தா அதை பார்த்துக்கிட்டே தன்னை மறந்து ஒரு ரெண்டு வாய் வாங்கிக்குவான். இப்படி தான் வந்து அப்புறம் குழந்தைங்க விளையாடுற இடத்துல கூட்டிகிட்டு போய் சாப்பிட வைக்கிறது. எங்கெங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணுமோ அங்கெல்லாம் இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு நாலு வாய் வாங்குறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஊ ஊட்டி தான் வளர்த்தணும். இந்த மாதிரி தான் நான் சாப்பாடு கொடுத்து வளர்த்துனேன். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையுமே வந்து சொல்லுங்கள். ஏன்னா மற்ற சகோதரிகளுக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து காலையிலே வந்து தேங்காயெல்லாம் மரத்தில் போட்டுட்டாங்க. கீழே உள்ள மா வாழை மரம் நிறைய செடிகள் எல்லாம் அந்த தேங்காய் போட்டதுக்கும் அந்த தென்னை இலையெல்லாம் எக்ஸ் எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணி விட சொன்னேன். எல்லாம் கட் பண்ணி எல்லா செடியும் அமுத்தி வேஸ்ட்டாக போயிடுச்சு. இனி அதெல்லாம் வந்து எப்படி ரெடி பண்ணணும்னு தெரியல. சரி மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் அப்படியே நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டு போயிட்டு டீ வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தேன். ஏன்னா ஈவினிங் வந்து அங்கே ஒரு அஞ்சாவது மாடி இல்லையா, அதனால் வந்து இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கும் நல்லா இருக்கும். அந்த ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே வந்து நம்மளுடைய மைண்டே அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலே வந்து ஹஸ்பண்ட் வந்து வாமா அங்கே வா வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரா. சரின்ட்டு பால் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு அங்கே அப்படியே டீ வச்சு குடிச்சிட்டு ஒரு ஆறு மணிக்கு போனால் எட்டு மணி வரைக்கும் அங்கே இருந்துட்டு அப்படியே முருகப்பெருமான் நம்மளுடைய வீட்டிலேருந்து நம்மளுடைய பச்சைமலை முருகர் கோவில் பார்த்தா அப்படியே தெரியும். இப்போ எனக்கு பின்னாடி தான் அந்த கோவில் தெரியுது பாருங்கள். அப்படியே நின்று சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்ச பதிலாக அப்படியே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து vlogல வந்து இன்னும் நிறைய பேசுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். எல்லா சகோதரிகளுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.